இமாம் முஸ்லிம் நபிகள் நாயகம் அவர்களின் பொன்மொழிகளை ஆதாரபூர்வமாக தொகுத்தவர்களில் இரண்டாம் இடத்தை இமாம் முஸ்லிம் பெற்றுள்ளார். இயற்பெயர் முஸ்லிம். தந்தை பெயர் ஹஜ்ஜாஜ். பிறந்த ஊர் குராசான் பகுதியில் உள்ள நைசாபூர். பிறந்த நாள் ஹிஜ்ரி இருநூற்று நான்கு அல்லது ஹிஜ்ரி இருநூற்று ஆறு. கற்றமுறை. இமாம் முஸ்லிம் அவர்கள் பிறந்த ஊர் அதிகமான கல்வியாளர்களை பெற்றிருந்தது. முஸ்லிம் அவர்கள் ஹதீஸ் கலையில் வல்லுநராக ஆவதற்கு ஏற்ற சிறந்த சூழ்நிலை அங்கு காணப்பட்டது. தனது பதினான்காம் வயதிலேயே கல்வி கற்க ஆரம்பித்தார்கள். கல்விக்காக பயணம் செய்த ஊர்கள்: நைசாபூரை சுற்றியுள்ள சில ஊர்கள், ரை, ஈராக்கில் உள்ள கூஃபா, பசரா மற்றும் பக்தாத், ஹிஜாஸ், ஷாம், மிஸ்ர். இவருடைய ஆசிரியர்களில் சிலர் இமாம் புகாரி, அஹ்மத் பின் ஹம்பல், இஸ்ஹாக் பின் ராஹவைஹி, யஹ்யப்னு மயீன், அபூபக்கர் பின் அபி ஷைபா. இவரது மாணவர்களில் சிலர் முஹம்மத் பின் அப்துல் வஹாப், அபூ ஹாதிம், இமாம் திர்மிதி, இப்னு ஹுசைமா மற்றும் இப்னு அபி ஹாதம். இறப்பு. இமாம் முஸ்லிம் அவர்கள் ஹிஜ்ரி இருநூற்று அறுபத்தொன்றாம் ஆண்டு ரஜம் மாதம் ஞாயிற்றுக்கிழமையன்று நைசாபூர் என்ற தமது சொந்த ஊரில் மரணம் அடைந்தார்கள்.